NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த 2025 கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய, நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட 2 கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ 2 கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலை நாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்பது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகம் விறுவிறுப்புன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசியில் விருச்சிக ராசி அதிபதியும் மேலும் ராசிக்கு சூரியனும் அமர்ந்திருக்கிறார். அப்போ லாபஸ்தான அதிபதி 10ஆம் இடத்து அதிபதியான சூரியனும் லாபஸ்தான அதிபதியான புதனும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனால் உங்களுடைய வேகம் விவேகம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு வந்து நீங்கள் தேடி போக வேண்டாம், உங்களை தேடி மதிப்பு மரியாதை வரும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களாலே எந்த விஷயத்திலும் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம். யாருக்கும் நம்ம தொல்லையாக இருக்க வேண்டாம், நமக்கு தான் பல பேர் தொல்லையாக இருக்காங்க, ஆனால் அதையும் நம்ம அனுசரித்து செல்வோம் அப்படின்னு அரவணைத்து நீங்கள் கொண்டு போவீங்க. அதே போல் எங்கே என்ன தப்பு நடந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. சிந்திக்காத வரை தான் விருச்சிக ராசிக்காரங்க ஏமாற்றத்தை அதிகமாக சந்திப்பீங்க. நீங்கள் கொஞ்சம் எந்த தவறு நடக்கு, நம்ம கூட இருக்கவங்களுடைய சுயநலங்கள் என்னன்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் கூட 10 பேர் இருக்காங்கன்னா அதில் 3 பேரா 2 பேர் கூட உங்கள் கூட இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா பல நபர்கள் எப்படி அட்டைப்பூச்சி வந்து அப்படியே பிடிச்சி ரத்தத்தை உறிஞ்சிருதோ அதே மாதிரி உங்களுடைய நல்ல விஷயங்கள், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய இயக்கம், உங்களுடைய ரகசியங்கள் எல்லாத்தையுமே கூடவே இருந்து அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சிடுறாங்க. அந்த இடத்துல தான் சந்திரன் பலம் இழக்கிறார். அதனால் உங்கள் மனசை எந்த அளவுக்கு லாக் பண்ணமோ லாக் பண்ணி உங்களுடைய அத்தனை விதமான திறமையும் லாக் பண்ணுறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பக்கத்தில் ஒரு அட்டைப்பூச்சி நிற்க முடியாது, அடித்து தூள்களை போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வேகத்தின் காரகமான செவ்வாயோட அதிபதி நீங்கள், விருச்சிகராசி செவ்வாயோடைய அதிபதி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு. கடன் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஓரளவுக்காக அடைய வேண்டாமா, கொஞ்சமாக ஒரு நிம்மதி வேண்டாமா, வாங்கின காசை ஒரு கடன்காரங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்க வேண்டிய நிலைமைலாம் இருக்கே, இது மாறுமானா இந்த மாதம் அதுக்கான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு.
உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக இந்த மாதத்தில் புதிய புதிய விஷயங்களில் தலையிடும் பொழுது கொஞ்சம் நிதானம் தேவை. யாராச்சும் உங்கள்கிட்ட வந்துட்டு இதை செஞ்சால் லாபம் வந்துடும், அதை செஞ்சால் லாபம் வந்துடும், நீங்கள் இதை முயற்சி எடுங்களேன் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமேன்னு சொல்லி ஊக்கப்படுத்துகிற மாதிரி உங்கள் உசுப்பேத்துனாங்கன்னா நீ யார் நான் நானாக இருக்கேன் அப்படின்ட்டு ஒதுங்கிருங்க. தேவையில்லாமல் டிப்ரெஷன் ஆக வேண்டாம். நண்பர்களிடம் கொஞ்சம் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். நீங்கள் கரெக்டாக செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.